தமிழராட்சி பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். வருண்குமார் அவர்களும் சீமான் அவர்களும் சரியான ஒரு ஒரு மோதல் அவங்க இடையே இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இந்த நிலையில் வந்து ரவிக்குமார் அப்படின்ற ஐபிஎஸ் நம்ம நிறைய இடத்துல காணொலிகளில் பார்த்துருக்க முடியும். அவர் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் வருண்குமாருக்கும் உள்ள சண்டையை பற்றி அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் தேசிய கொள்கைக்கான கட்சி, அது வந்து தமிழர்களுக்கான கட்சியாக இருந்துட்டு வருது. அதே மாதிரி தான் வருண்குமார் அவர்களும், அவரும் ஒரு தமிழர் தான், அவரும் கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் படிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது சரி கிடையாது, எல்லாத்தையும் மறந்து மன்னிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீமானவர்கள் வந்து இதில் வந்து சீமானவர்கள் மேலே பெரிய தப்புலாம் கிடையாது. ஆனால் இதை வந்து வருண்குமார் அவர்களும் விட்டுறணும், சீமானவர்களும் விட்டுறணும், மன்னித்து எல்லாருமே கடந்து இதை செல்லணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஒரு தமிழன் ஒரு தமிழனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு ரவிக்குமார் ஐபிஎஸ் வந்து வருண்குமார் கிட்டேயும் சீமானவர்கள்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு ஒன்று இருக்குது, ஃபஸ்ட்டு யார் வம்பிழுத்தான்னு பார்த்தீங்கன்னா வருண்குமார் அவர்கள் தான் வம்பிழுத்தார். அவருக்கு என்ன காண்டுன்னு தெரில, சாட்டை துரைமுருகன் மேலே அந்த காண்டை வச்சு இப்போ சீமானவர்களையும் வரைக்கும் பெரிய சண்டையாக மாறி இருக்கு. இந்த நிலையில் இந்த சண்டை இப்போயே முடியணும் அப்படின்றத எல்லாரோட ஆசையாகவும் இருக்குது. ஏன்னா ஐபிஎஸ் பதவின்றது எவ்வளோ கஷ்டம் ஒரு ஐபிஎஸ் ஆகிறது அப்படின்றத நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து வந்து ஒரு அரசியல் தலைவர்கிட்ட சண்டை போடுறது இல்லை அவரோட மாண்பு. அவர் போய் மக்களுக்கு நல்லது செய்யணும், சண்டை போடுறது இல்லை. சண்டை போடுறது சீமானவர்களோட வேலை. அவர் தமிழர்களுக்காக சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் இந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.